அடுத்து கருத்துரையாற்றுவதற்காக எஸ்டிபிஐ கட்சியினுடைய மாவட்ட துணைத் தலைவர் மௌலவி ஷாகுல் ஹமீத் உஸ்மானி கருத்துரை.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நமது வக்ஃபு நமது உரிமை என்ற முழக்கத்தோடு tamilnadu ஜமாஅத்துல் உலமா சபை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய வக்ஃபு திருத்த சட்டத்தினுடைய எதிர்ப்பு கண்டன கூட்டத்தினுடைய தலைவர் அவர்களே, இங்கே மேடையில் அமர்ந்திருக்கக்கூடிய அனைத்து அரசியல் கட்சி அமைப்புகளுடைய நிர்வாக பெருமக்களே, தங்களுடைய கண்டனங்களை வெளிப்படுத்துவதற்காக பெரும் திரளாக கூடியிருக்கக்கூடிய சமுதாய பெருமக்களே, எல்லாம் அல்ல இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவர்கள் மீதும் என்றென்றும் நிலவட்டுமாக என்று பிரார்த்தனை செய்து இந்த கண்டன உரையை ஆரம்பம் செய்கின்றேன். அன்பிற்கினிய சகோதரர்களே, சாத்தான் ஓதும் வேதம் என்பார்கள். அது மாதிரி இன்றைக்கு ஒன்றிய அரசு நாங்கள் முஸ்லிம்களுடைய வக்ஃபு சொத்துக்களை ஒருங்கிணைக்கப் போகிறோம், பாதுகாக்கப் போகிறோம் என்ற பெயரிலே இன்றைக்கு வக்ஃபு திருத்த சட்டங்களை கொண்டு வந்திருக்கிறது. உண்மையிலே மத்திய அரசுக்கு இதுதான் நோக்கமா என்று கேட்டால் நிச்சயம் கிடையாது. இப்படியான ஒரு காரணங்களை முஸ்லிம்களுக்கு எதிரான கொண்டு வரும் சட்டங்களுக்கு வைத்திருக்கும். முத்தலாக் தடை சட்டத்திற்கு நாம் முஸ்லிம் பெண்களை பாதுகாக்கப் போகிறோம் என்று குரல் கொடுத்தது. இன்றைக்கு வரைக்கும் முத்தலாக்குடைய தடை சட்ட விவகாரத்தில் அந்த வழக்கில் ஒரு பெண்ணு கூட ஒரு ஆணின் மீது வழக்கு தொடரலை என்பதுதான் அதை இன்றைய யதார்த்தமான உண்மை. அதே போன்றுதான் என்ஆர்சிக்கு ஒரு காரணங்களை சொன்னது, அதே போன்றுதான் ஹிஜாபுக்கு ஒரு காரணங்களை சொன்னது. இப்படி பல்வேறு காரணங்கள் ஒவ்வொரு சட்டங்களுக்கும் ஒவ்வொரு காரணங்களை வைத்திருக்கும். இவங்க சொல்லக்கூடிய இந்த கூற்று எப்படி இருக்கு அப்படின்னு கேட்டா, வாளுக்கு பாதுகாக்க பூனையை நிறுத்துற மாதிரி, கரும்பு தோட்டத்தை பாதுகாக்க யானையை நிறுத்துவது போல, கொய்யா தோட்டத்தை பராமரிக்க குரங்க வைப்பது போலதான் இன்றைக்கு இந்த கலிசடைகள் வந்து சொல்லுது, முஸ்லீம் உம்மாவின் சொத்துக்களை நாங்க பாதுகாக்க போறோம்னு சொல்லி.
அப்ப இன்றைக்கு இந்த உம்மத்தை நிர்கதியாக்குவதற்கு, இந்த உம்மத்தை அனாதையாக்குவதற்கு, இந்த உம்மத்தினுடைய சட்டம், இந்த உம்மத்தினுடைய சொத்துக்களை களவாடுவதற்கு, சுரண்டுவதற்கு கொண்டு வரக்கூடிய சட்டம்தான் இந்த வக்ஃபு திருத்த சட்டம். எனவே அவர்கள் திருடுவதற்கு, இந்த தேசத்தில் இந்த உம்மத்தை அனாதையாக்குவதற்கான ஒரு திட்டமாக சட்டத்தின் ஓட்டையை பயன்படுத்தி அவர்கள் இன்றைக்கு கொண்டு வந்திருக்கின்றார்கள். நாங்கள் மத்திய அரசுக்கு சொல்லிக் கொள்கின்றோம், நீ என்ன சட்டத்தையும் கொண்டு வா, நீ முத்தலாக் தடை சட்டத்தை கொண்டு வந்த, இந்த சமுதாயம் இந்த நாட்டில் செத்து போயிட்டா. நீ என்ஆர்சியை கொண்டு வந்த, இந்த சமுதாயம் இந்த நாட்டில் செத்து போயிட்டா. நீ அழிக்க நினைக்கிறத உன்னை சொல்லிக் கொள்கின்றோம், இந்த உம்மத்தை இந்த நாட்டில் மாத்திரமல்ல உலகத்தின் எந்த பகுதியிலும் எவனாலும் அழிக்க முடியாது, எந்த கொம்பனாலும் அழிக்க முடியாது. modi அல்ல, அமித்ஷா அல்ல, 1000 மோடிகளை 1000 அமித்ஷாக்களை இந்த சமூகம் சந்திச்சு வந்திருக்கு. 1500 ஆண்டு கால வரலாற்றுல ஒன்ன மாதிரி 1000 பேரை சந்திச்சிருக்கோம். உன்னை விட கொடூரமானவன, உன்னை விட கொடுமையானவன நாங்க சந்திச்சு அவன் சமாதியில இன்னைக்கு நின்றுட்டு இருக்கோம். அவன் சமாதியில நின்று இருக்கோம். நிச்சயம் உனக்கும் சமாதி, நீயும் சமாதிக்கு போகும் காலம் வரும். நீ உணரமாட்ட, அப்ப நீ மண்ணோடு மண்ணாய் மக்கி போயிருப்பாய். ஆனால் உன் பின்னால் இருக்கிற சமூகம் அன்றைக்கும் இருக்கும், உனக்கு கோஷம் போடுற சமூகம் அன்றைக்கும் இருக்கும். அந்த சமூகம் அன்றைக்கு உணர்ந்து கொள்ளும். எனவே எங்க வக்ஃபு சொத்துக்கு எதிராக நீ திருத்த சட்டத்தை கொண்டு வந்து இந்த சமூகத்தை நீ ஒண்ணு எங்களை பாதுகாக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அப்படி ஒரு தேவை இந்த உம்மத்துக்கு கிடையாதுடா. அப்படி ஒரு தேவை இந்த உம்மத்துக்கு கிடையாது. இன்றைக்கு இந்த உலகத்துல முஸ்லீம் உம்மா தோன்றிய காலத்திலிருந்து சொந்த காலில் இந்த உம்மத்து நின்று இருக்கு. சொந்த காலில் எவனுடைய தேவையும் எதிர்பார்க்காம, எவனை அண்டியும் ஒண்டியும் வாழாம இன்றைக்கு வரைக்கும் எங்களுடைய வாழ்க்கை முழுவதும் போராட்ட களம்தான். இந்த போராட்டம் நின்றுமா? இப்படி எல்லாம் கூடி சத்தம் போட்ட உடனே ஃபாரூக் அண்ணன் சொன்னது போல அதெல்லாம் ஒரு முடிவுக்கும் வராதுங்க. பாசிச சித்தாந்த சிந்தனை உள்ள அரசு இந்த உலகத்தில் இருக்கிற வரைக்கும் இது மாதிரியான போராட்டங்கள் தொடரும். அலிமியா ரஹ்மத்துல்லாஹி சொல்லுவாங்க, நீங்க ஐந்து நேர தொழுகைய இந்த உம்மத்துக்கு கற்றுக் கொடுப்பது போல, தஹஜ்ஜத் தொழுகைய இந்த உம்மத்துக்கு கற்றுக் கொடுப்பது போல, தஸ்பீஹ் தொழுகைய இந்த உம்மத்துக்கு கற்றுக் கொடுப்பது போல அரசியலையும் இந்த உம்மத்திற்கு நீங்கள் கற்றுக் கொடுங்கள் என்று சொல்லுகிறார் அலிமியா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி.
இந்த கடந்த நூற்றாண்டில் வாழ்ந்த, இந்த நூற்றாண்டில் வாழ்ந்த மிகப்பெரிய ஆலிம் அறிஞர், உலகம் முழுவதும் தன்னுடைய சேவைகளை பறந்து விரித்து கொண்டு சென்றவர். அதனால இன்றைக்கு இந்த உம்மத்தை அரசியல் படுத்த வேண்டிய அவசியம், கடமை, பொறுப்பும் நம் எல்லோருக்கும் இருக்கிறது. அதன் ஒரு பகுதியாக தான் இந்த மாதிரியான போராட்ட களம்லாம், இது ஒரு பகுதி தான். கொஞ்சம் கொஞ்சமா அரசியலை நோக்கி நகர்வோம், அரசியலில் வலிமை பெறுவோம் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. சமூகம் காலம் அதற்கான பதிலை சொல்லும். இவர்கள் எந்த பெரிய சட்டத்தை கொண்டு வந்தும் இந்த சமூகத்தை, இந்த உம்மத்தை இந்த உலகத்திலிருந்து, இந்த தேசத்திலிருந்து அகற்றிவிட முடியாது என்ற நம்பிக்கை எங்களுக்கு பலமா இருக்கு. அதே மாதிரி சிவன் சொத்து கோல நாசமா, அணைய போற விளக்கு பிரகாசமா எரியுமா. Tamil பழமொழிகள்ல நம்ம ஊர்களில் சொல்லுவான், ஆள் ஒரு மாதிரியா ஜிக் ஜாக்கா அலையிறானே அணைய போற விளக்கு அப்படிமா. அது மாதிரி தான் இன்னைக்கு ரெண்டு முறை மூணாவது முறை ஆட்சியை கொண்டு வந்தவொடனே, மூணாவது முறை ஆட்சியில் அமர்ந்தவொடனே அவனுக்கு ஒரு திமிரு அகம். ஏற்கனவே அந்த அகத்தோடு தான் 100 ஆண்டு காலமாக அவன் பயணிச்சுட்டு இருக்கான். இன்னும் கொஞ்சம் கூடி போய் இது மாதிரியான சட்டங்களை இன்னைக்கு கொண்டு வர எத்தனித்து கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு வந்துட்டு இருக்கான். நாங்கள் ஒன்றே ஒன்று சொல்கிறோம், வக்ஃபு சொத்துல இறை சொத்தில் கை வைத்தவனை ஒருபோதும், இறை சொத்தில் கை வைத்த எந்த அரசும் இந்த உலகத்தில் நிலைத்ததாக வரலாறு கிடையாது. எந்த அரசும். அதற்கு ஒரு அத்தியாயம் தான் நமக்கு பாடம். நாம் தினந்தோறும் கேட்குறோம், மக்ரிப் வக்தில் வாரத்தில் ஒரு முறை ரெண்டு முறை அந்த அத்தியாயத்தை கேட்டுருவோம். அலம் தர கைஃப ஃபஅல ரப்புக பி அஸ்ஹாபில் ஃபீல். இது மாதிரி குறைய சமுதாயம், மைனாரிட்டியா இருந்த சமூகம், அரபுலக சமூகம், மைனாரிட்டி மக்களை ஏமாற்றி விடலாம், காபத்துல்லாவை இடித்து விடலாம் என்ற மமதையோடு, யுக்தியோடு, சதி திட்டத்தோடு எகிப்திலிருந்து அந்த அரசு யானை படைகளை கொண்டு வந்து காபாவை தகர்த்தெறியலாம் நினைத்தது. நடந்ததா? காஸ்பிம் மாக்கூல் நல்லா சொன்னான், ஒண்ணுமில்லாம ஆயிட்டான். நிச்சயம் நாங்கள் சொல்கின்றோம், இந்த யானை படைக்கு உலகத்தில் அது அல்லாஹுவின் சொத்து. காபாங்கிறது அல்லாஹுவின் சொத்து, இறைவனின் சொத்து. இறைவனின் சொத்தை ஆக்கிரமிப்ப வந்தவர்களுக்கு, இறைவனின் சொத்தை அழிக்க வந்தவர்களுடைய அரசுக்கு, யானை படைகளுக்கு என்ன நேர்ந்ததோ அதுதான் இந்தியாவில் இவர்களுக்கு நிகரும், நேரும். இந்தியாவில் மாத்திரமல்ல, உலகத்தில் எங்கெல்லாம் இறை சொத்தை அபகரிக்க திட்டமிடுகிறார்களோ, சதி செய்கிறார்களோ அவர்களுக்கெல்லாம் பாடம் அலம் தர கைஃப ஃபஅல ரப்புக பி அஸ்ஹாபில் ஃபீல். இந்த அத்தியாயம்தான் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். இவர்களின் அழிவை கண்ணால் பார்க்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்யுங்கள். ஆனால் அழிவு நிச்சயம், நாம் இருந்து பார்க்க வேண்டும். அதான் அதுல உள்ள கஷ்டம். எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் இந்த சட்டத்தை நிவர்த்தியாக்கி இந்த சமூகத்தில், இந்த சமூகத்தை, இந்த தேசத்தில் சுதந்திர காற்றோடு, சுதந்திரத்தோடு இங்கே வாழ்வதற்கான தௌஃபீக்கையும் நசீபையும் நல்குவானாக என்ற பிரார்த்தனையோடு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, நன்றி, நன்றி.
நன்றி ஷாஹுல் ஹமீத் உஸ்மானி. வக்ஃபு சொத்து என்பது இறை சொத்து என்று மிக தெளிவாக சொன்னார்கள். அண்மை பாராளுமன்ற அரசு அந்த விவாதத்திலே கூட கபில் சிபல் சொன்னார் நிர்மலா சீதாராமன் இடத்திலே, மேம் நீங்க வந்து ட்ரஸ்டினுடைய சட்டம் வேறு, வக்ஃபு சொத்தம் என்பது வேறு என்று அவர் வாதித்தார். இஸ்லாமிய அடிப்படையில் வக்ஃபு சொத்து என்பது அல்லாஹ்விற்காக நாம் அர்ப்பணிக்கிற ஒரு சொத்து. அது ஓனர்ஷிப் வந்து மாறிடும். எனவே அதனுடைய உரிமை அல்லாஹ்விற்கு மாறிவிடும். எனவே அது இருக்கிற வரையிலும் உலகம் உள்ள அளவும் அது இறை சொத்து தான். கொடுத்தவரே திரும்ப வாங்க முடியாது. வக்ஃபு செய்யப்பட்ட சொத்துக்களை கொடுத்தவர் நினைத்தால் வாக்கிஃப் அவர் விரும்பினால் கூட வாங்க முடியாது என்பது வக்ஃபினுடைய சட்டம். எனவே வக்ஃப் என்பது இறை சொத்து. இறை சொத்தில் கை வைத்தவர்கள் உலக வரலாற்றில் அவர்கள் உருப்பட்டதாக சரித்திரம் இல்லை என்பதை மாத்திரம் இந்த கண்டன பொதுக்கூட்டத்தின் வழியாக நாம் தெரிவித்துக் கொள்கிறோம். இப்பொழுது கோஷம்.
நாரே தக்பீர்.
அல்லாஹு அக்பர்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கிறோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
ஒன்றிய அரசை கண்டிக்கிறோம்.
ஒன்றிய அரசை கண்டிக்கின்றோம்.
ரத்து செய், ரத்து செய், வக்ஃபு திருத்த சட்டத்தை ரத்து செய்.
ரத்து செய், ரத்து செய், வக்ஃபு திருத்த சட்டத்தை ரத்து செய்.
அபகரிக்காதே, அபகரிக்காதே,
அபகரிக்காதே, அபகரிக்காதே,
வக்ஃபு சொத்தை அபகரிக்காதே,
வக்ஃபு சொத்தை அபகரிக்காதே,
அபகரிக்காதே, அபகரிக்காதே,
அபகரிக்காதே, அபகரிக்காதே,
இறைவன் சொத்தை அபகரிக்காதே.
இறைவன் சொத்தை அபகரிக்காதே.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே, முஸ்லிம்களை வஞ்சிக்காதே.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே, முஸ்லிம்களை வஞ்சிக்காதே.
இறைவன் சொத்தை அபகரித்தால்
இறைவன் சொத்தை அபகரித்தால்
அழிவு நிச்சயம் மறவாதே.
அழிவு நிச்சயம் மறவாதே.
பிரிக்காதே, பிரிக்காதே, மதத்தின் பெயரால் மக்களை பிரிக்காதே.
பிரிக்காதே, பிரிக்காதே, மதத்தின் பெயரால் மக்களை பிரிக்காதே.
வேறறுப்போம், வேறறுப்போம், வெறுப்பு அரசியலை வேறறுப்போம்.
வேற அறுப்போம், வேற அறுப்போம், வெறுப்பு அரசியலை வேற அறுப்போம்.
காப்பாற்று, காப்பாற்று,
காப்பாற்று, காப்பாற்று,
அரசியல் அமைப்பு சட்டத்தை காப்பாற்று.
அரசியலமைப்பு சட்டத்தை காப்பாற்று.
ஓங்கட்டும், ஓங்கட்டும், சமூக ஒற்றுமை ஓங்கட்டும்.
ஓங்கட்டும், ஓங்கட்டும், சமூக ஒற்றுமை ஓங்கட்டும்.
வெல்லட்டும், வெல்லட்டும், சமூக நல்லிணக்கம் வெல்லட்டும்.
வெல்லட்டும், வெல்லட்டும், சமூக நல்லிணக்கம் வெல்லட்டும்.
அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம்,
அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம்,
எதுவரினும் அஞ்ச மாட்டோம்.
எது வரினும் அஞ்ச மாட்டோம்.
எதிர்ப்போம், எதிர்ப்போம், இறுதி வரை எதிர்ப்போம்.
எதிர்ப்போம், எதிர்ப்போம், இறுதி வரை எதிர்ப்போம்.
பணிய மாட்டோம், பணிய மாட்டோம்,
பணிய மாட்டோம், பணிய மாட்டோம்,
அடக்குமுறைக்கு பணிய மாட்டோம்.
அடக்கு முறைக்கு பணிய மாட்டோம்.
நாரே தக்பீர்.
நாரே தக்பீர். அல்லாஹு அக்பர். நன்றி.